Experience your dream retirement life for a day.
வட மாநிலங்களில் ரயில்களை கவிழ்க்க மர்ம நபர்கள் சதி செய்து வரும் நிலையில் அதேபோல சென்னையிலும் ஒரு சம்பவம் அரங்கேறியிருப்பது பயணிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களில் ரயில் தண்டவாளத்தில் மர்ம பொருட்களை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி முயற்சிகள் நடப்பதாக சமீபத்தில் ரயில்வே நிர்வாகம் கூறியிருந்தது. இரண்டு வாரங்களுக்கு முன் ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் பகுதியில் அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் ரயில் தண்டவாளத்தில் எழுபது கிலோ சிமெண்ட் துண்டுகளை வைத்து சரக்கு ரயிலை கவிழ்க்க முயன்றதாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். அதைத் தொடர்ந்து பிலாஸ்பூர் மற்றும் ருத்ரபூருக்கு இடையே ஆறு மீட்டர் நீளமுள்ள இரும்பு கம்பியை தண்டவாளத்தில் வைத்து பயணிகள் ரயிலை கவிழ்க்க முயன்றதாக செய்திகள் வெளியாகின. வட மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளன. மூன்று நாட்களுக்கு முன் மதுரை ராமநாதபுரம் ரயில் பாதையில் நூற்று இருபது மீட்டர் நீளத்திற்கு ஸ்லீப்பர் கட்டைகளில் இருந்த இரும்பு கிளிப்புகள் கழற்றப்பட்டு கிடந்தன. இதுகுறித்து அங்கு வேலையில் இருந்த ரயில்வே ஊழியர் உரிய நேரத்தில் எச்சரித்ததால் அந்த வழியாக வந்த பயணிகள் ரயில் மெதுவாக இயக்கப்பட்டு விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவத்தை போல சென்னை அருகே பொன்னேரி பகுதியில் திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி ரயில் பாதையில் இணைப்பு கம்பிகள் அகற்றப்பட்டுள்ளன. அதாவது சிக்னல் இணைப்பு பெட்டியின் போல்ட் கழற்றப்பட்டிருக்கிறது. இன்று காலை ரயில்களுக்கு சிக்னல் கொடுக்க முயன்றபோது சிக்னல் விழாமல் இருந்திருக்கிறது. இதையடுத்து ரயில்வே ஊழியர் மேற்கொண்ட சோதனையில் சிக்னல் இணைப்பு பெட்டியின் போல்ட் கழற்றப்பட்டு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சதிச்செயலை யார் செய்தது என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வட மாநிலத்தைப் போல தமிழகத்திலும் ரயில் கவிழ்ப்பு சதி முயற்சிகள் நடந்துள்ளதா என பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.